Welcome to super Kudumbam vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அத்திப்பால். இது எங்கள் மாமியாரோட ஸ்பெஷல் டிஷ். இப்போ அவங்க நினைவாக இதை நாங்கள் செய்கிறோம். இது வந்து அரை முடி தேங்காய் நான் எடுத்து அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். இது வந்து அரை ஆழாக்கு, அதாவது ஒரு கிளாஸுன்னு சொல்லுவாங்க, ஆழாக்கில் பாதி அரை ஆழாக்கு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அரை மணி நேரமாக ஊறி கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையானது ஒரு கப்பு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய், அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து அரைச்சிட்டு நான் செய்யும் போது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நான் மிக்சியில் இந்த உளுத்தம்பருப்பை வடிகட்டி போட்டுக்கிட்டேன். இதுக்கு வந்து தண்ணி சேர்க்காம வடை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது வந்து குட்டி குட்டி போண்டாவை நம்ம சுட போகிறோம். இதில் வேறு எதுவும் ஆட் பண்ணல. கொஞ்சம் உப்பு, வெறும் உளுந்து.
ரீஸ்டார்ட்.
இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. வடை மாவு பதத்துக்கு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தாலும் ரொம்ப நீத்து போயிடும், அப்புறம் அந்த போண்டா வராமல் போயிடும். இந்த பதத்தில் இந்த இதில் இருக்கணும். போண்டா சுடுறதுக்கு கடாய் போட்டாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. சின்ன சின்ன போண்டாவாக போட்டால் ரொம்ப பார்க்கவே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ போண்டா போட்டுக்கலாம் வாங்க. இப்போ சுத்தம் பண்ண தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் தான் எடுக்கணும். ஓகே, இப்போ மிக்சி அரைச்சிக்கலாம். இப்போது இந்த தேங்காவை அரைச்சாச்சு. இப்போ நல்லா வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கிறது அரை முடி தேங்காய். நல்லா அழுத்தி புழிஞ்சுக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பால் நல்லா திக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போது செகண்ட் டைம் அரைச்சி நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நான் செகண்ட் டைம் அரைச்சிட்டேன். இது ரெண்டாவது தேங்காய் பால். இது ஃபஸ்ட்டு திக்காக இருக்குது. இது செகண்ட் தேங்காய் பால். இப்போ நம்ம ஒரு கப்பு சர்க்கரையை இந்த தேங்காய் பாலில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பியூர் தேங்காய் பால். இது கூட வந்து நம்ம யூஸ் பண்ணுற பால் இருக்குல்ல, வீட்டில் யூஸ் பண்ணுற பால், அந்த பாலை ஒரு கிளாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ போண்டா சுட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா போண்டாவும் சுட்டாச்சு. இது வந்து இந்த பாலில் எடுத்து சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து தேங்காய் பால், ஒரு கப்பு நம்மளோட பால். இப்போ வந்து இந்த போண்டாவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சுவையான அத்திப்பால் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.